வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. கோழி இறைச்சியின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். 2 நாட்களுக்குள் மீண்டும் அதிகரித்துள்ள அமெரிக்க டொலரின் பெறுமதி. 5 ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு, தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி. வெளிநாடு செல்லவுள்ள இலங்கையர்களுக்கான கடவுச்சீட்டு வெளியான தகவல். இலங்கையில் அரிசி பற்றாக்குறை, பாடசாலையில் சோறுக்கு பதிலாக மாணவர்களுக்கு ரொட்டி. ஜனவரி 13ஆம் திகதி சீன செல்லும் அனுர பிரம்மாண்டமான வரவேற்புக்கு ஏற்பாடு. இலங்கையில் பாகிஸ்தானியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள விசா கெடுபிடிகளை தளர்த்த கோரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் 10,000 ரூபாய் பண்டிகை முற்பணத்தை 40,000 ரூபாவாக உயர்த்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் அரச ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரச அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பு விடுத்துள்ளது. இலங்கை அரசாங்க அதிகாரிகள் தொழிற்சங்க சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் PAP Basnayake ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் முற்பணமாக வழங்கப்படுகிறது. எனினும் தற்போதைய பொருளாதார சூழலில் இதனை குறைந்தபட்சம் 40,000 ரூபாவாக உயர்த்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று 10,000 ரூபாவை வைத்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைய சூழலில் குறைந்தது 40,000 ரூபாவாவது பெற வேண்டும். தேர்தல் பிரச்சாரங்களின் போது அரச ஊழியர்களுக்கு அரசாங்கம் பல வாக்குறுதிகளை வழங்கியது. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் முட்டை விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கோழி இறைச்சியின் விலை குறைவடையவில்லை என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி குறைக்கப்பட்டால் இறைச்சி சார்ந்த உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது அமெரிக்க டொலர் ஒன்றின் பெறுமதி மேலும் அதிகரித்துள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 289 ரூபா 72 சதமாகவும் விற்பனை பெறுமதி 298 ரூபா 41 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 358 ரூபா 78 சதமாகவும் விற்பனை பெறுமதி 372 ரூபா 74 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297 ரூபா 14 சதமாகவும் விற்பனை பெறுமதி 309 ரூபா 55 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 199 ரூபா 93 சதமாகவும் விற்பனை பெறுமதி 208 ரூபா 57 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 178 ரூபா 55 சதமாகவும் விற்பனை பெறுமதி 187 ரூபா 91 சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 209 ரூபா 85 சதமாகவும் விற்பனை பெறுமதி 219 ரூபா 61 சதமாகவும் பதிவாகியுள்ளது. செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய 12 ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள 5 பேருக்கு எதிராக அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது 7 ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணைக்குழு அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு முடிந்த அன்றே தபால் மூலம் அறிக்கை அனுப்பப்பட்டதால் ஒரு வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்படாது என கூறினார். மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத 1040 வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு தட்டுப்பாடு தொடருமானால் இலங்கையர்கள் பணி நிமித்தம் நாட்டை விட்டு வெளியேறுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான உத்தரவை அரசாங்கம் இதுவரை வழங்காத காரணத்தினால் இந்த நிலை உருவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சில வாரங்களில் நடைபெறவுள்ள கொரிய மொழி தேர்ச்சி பரீட்சைக்கு தோற்றவுள்ள இலங்கையர்களிடமிருந்து அதிகளவான கடவுச்சீட்டுக்கான விண்ணப்பங்கள் குவியும் எனவும் கொரிய மொழி தேர்ச்சி பரீட்சையில் தோற்றுவதற்கு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவது கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு அடுத்த சில வாரங்களில் சுமார் 30,000 கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலைக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் இலங்கையர்கள் கடவுச்சீட்டு பெறுவதில் தொடர்ந்தும் சிக்கல்கள் ஏற்படுமானால் இலங்கைக்கு கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வேறு நாடுகளுக்கு திருப்பி விடப்படும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு 5 மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மொனராகலை வெள்ளவாய கல்வி வலயத்தில் உள்ள தெபராரா கனிஷ்ட பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவிற்கு அரிசி மற்றும் கறிக்கு பதிலாக கோதுமை மா ரொட்டி மற்றும் பேரீச்சம்பழம் வழங்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பெற்றோர்கள் வினவிய போது அரிசி தட்டுப்பாடு காரணமாக இவ்வாறு வழங்கப்பட்டதாக உணவு ஒப்பந்தம் மேற்கொண்ட பெண் தெரிவித்துள்ளார். 1 முதல் 11ஆம் வகுப்பு வரை உள்ள தெபரார ஜூனியர் பாடசாலையின் 121 மாணவர்களுக்கு ஒப்பந்ததாரர் சாதம் மற்றும் காய்கறிகள், இறைச்சி, மீன் அல்லது முட்டை மற்றும் பழங்கள் உள்ளிட்ட சீரான உணவுகளை வழங்கியிருக்க வேண்டும். எனினும் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை ரொட்டி மற்றும் பேரீச்சம்பழங்களை வழங்கியுள்ளார். பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் பேரில் பாடசாலைக்கு சென்று சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் தனக்கு அரிசி வழங்கும் அரிசி ஆலை மூடப்பட்டுள்ளதாகவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக ரொட்டி மற்றும் பேரீச்சம்பழம் வழங்குமாறு ஒப்பந்ததாரர்கள் விளக்கம் அளித்ததாகவும் வெள்ளவாய வலய பணிப்பாளர் சுசில் விஜயதிலக தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என சுசில் விஜயதிலக தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 13ஆம் திகதி சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று ராஜதந்திர வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கடந்த மாதம் இந்தியாவிற்கு சென்றிருந்த ஜனாதிபதி ஜனவரி மாதம் சீனாவிற்கு செல்வதை உறுதிப்படுத்தியிருந்தார். எனினும் திகதி விவரங்கள் வெளிப்படுத்தப்படாமல் இருந்தன. இந்த நிலையிலேயே ஜனவரி மாதம் 13ஆம் திகதி தொடக்கம் 17ஆம் திகதி வரை அவர் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளும் சீனாவுக்கு செல்ல உள்ளனர். இந்த பயணத்தின் போது சீன ஜனாதிபதி ஜின்பிங், சீனாவின் பிரதமர் மற்றும் சீன வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரையும் ஜனாதிபதி அனுர சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். முக்கியமான ஒப்பந்தங்கள் சில இதன்போது கைச்சாத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது தொடர்பில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் உள்ள பௌத்த மரபுரிமை ஸ்தலங்களை இலங்கையின் பௌத்த பீடங்களுக்கு வழங்குதல், போதைப்பொருள் கடத்தலை காரணமாக கொண்டு பாகிஸ்தானியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள விசா கட்டுப்பாடுகளை தளர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்காக பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் பாஹிம் அஜீஸ் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டன. குறிப்பாக வாகன உதிரிப்பாகங்கள் ஏற்றுமதி உட்பட நவீன உற்பத்திகளை ஏற்றுமதி செய்து இருதரப்புக்கும் நன்மைகளை ஏற்படும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பித்தல் வேண்டும் என்பது பாகிஸ்தானின் கோரிக்கையாக உள்ளது. அதேபோன்று பாகிஸ்தானியர்களுக்கு இலங்கையில் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தடையாக விசா விதிமுறைகள் உள்ளன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் இந்த நிலைமை கடினமாக்கப்பட்டுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல்கள் பாகிஸ்தான் ஊடாகவே முன்னெடுக்கப்படுவதாக கூறப்பட்டு இலங்கையில் விசா விதிமுறைகள் கடினமாக்கப்பட்டுள்ளன. எனவே பாகிஸ்தானியர்களுக்கு இலங்கையில் சுதந்திரமாக முதலீடுகளை செய்ய ஏற்புடைய சூழலையும் உருவாக்கவும் கட்டுப்பாடுகளை தளர்த்தவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பாகிஸ்தான் ஊடாக மாத்திரமன்றி இந்தியா மற்றும் ஈரான் ஊடாகவும் இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படுகின்ற விடயமும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.